கரூரில் பெண் நடன கலைஞரை நடனமாடுவதற்காக அழைத்து சென்று விபச்சாரத்தில் தள்ளி சித்திரவதை செய்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் அந்த பெண் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த பெண்ணுக்கு நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் தனலட்சுமி. இவரது இருபத்தி ஒரு வயது மகள் மேடை நடன கலைஞராக இருந்து வருகிறார். நடனம் ஆடுவதற்காக பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று வருவது வழக்கம். கரூர் மாவட்ட மாநகர பகுதியில் உள்ள தொழிற்பேட்டை பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி மதி என்பவர் தனது நடன குழுவிற்காக அந்த பெண்ணை கரூர் அழைத்து சென்றுள்ளார். மதி நடனக்குழு ஒன்றை நடத்தியும் வருகிறார். கரூர் வந்த அந்த பெண் மதியிடம் கார் டிரைவராக வேலை பார்த்து வந்த நிலேஷ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். மதி அவரது மனைவி இருவரும் சேர்ந்துதான் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்ததாக கூறப்படுகிறது. திருமணத்திற்கு பிறகு அந்த பெண் தனது கணவர் நிலேஷ் உடன் வேறு மாவட்டத்திற்கு சென்று தனி குடித்தனம் நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் மீண்டும் அவர்களை தொடர்பு கொண்ட மதி இருவரையும் கரூர் அழைத்து சென்றுள்ளார். அங்கு கணவன் மனைவியை தனித்தனியாக அடைத்து வைத்து சித்திரவதையும் செய்ததாக கூறப்படுகிறது. மதியும் அவருடன் இருந்த சிலரும் அந்த பெண்ணை சொல்ல முடியாத அளவிற்கு அடித்து காயப்படுத்தியுள்ளனர். உடனே அந்த பெண்ணின் தாயார் தனலட்சுமி கரூர் பசுபதிபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தொழிற்பேட்டையில் உள்ள மதியின் நடன கலைஞர்கள் பயிற்சி இடத்திற்கு சென்ற போலீசார் அங்கு அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த பெண்ணையும் அவரது கணவரையும் மீட்டு சிகிச்சைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் அனுமதித்தனர்.
மதின்றவங்க ஃபோன் போட்டு, நீங்கள் இல்லாமல் நான் கஷ்டப்படும் போது நீங்கள் என் கூட இருந்தீங்க, இப்போ நான் கஷ்டத்தில் நல்லா இருக்கிறேன், நீங்கள் வாங்க வந்து இருங்க, பழைய மாதிரிலாம் நான் உங்கள்கிட்ட பிரச்சனை இல்லை எதுவும் இல்லைன்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டு இவங்க அந்த இடத்துல என் மருமகனும் பொண்ணும் இருந்திருக்கிறாங்க. என்ன ஏதுன்ற ஒரு பிரச்சனை தெரியல எனக்கும். இவங்க இங்கே வந்தது தெரியாது. வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து அந்த பொண்ணையும் அந்த பையனையும் தனித்தனி ரூமில் வச்சு அடித்து கொடுமைப்படுத்தி, இந்த செய்தி வந்து அங்கே உள்ளவங்க எனக்கு ஃபோன் போட்டு, இப்படி உங்கள் பொண்ணை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, வந்து நீங்கள் வரல அப்படின்னா அந்த பொண்ணு அவள் செத்து போயிடுன்னு சொன்னாங்க. கேள்விப்பட்டு நான் வந்து என் பிள்ளைய அவங்கக்கிட்ட பேச போகாமல் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து, போலீஸு போய் என் பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணு வே உடம்பு ஃபுல்லாக அடிபட்டு ரத்தம் வந்து என் மருமகனை ஒரு ரூம்லேயும் இந்த ஒரு பொண்ணையும் ரூமில் கட்டி போட்டு போலீஸுக்காரங்க போய் மீட்டு எடுத்து வந்து ஹாஸ்பிட்டலில் நம்ம கரூர் ஜிஹெச்சில் சேர்த்துருக்கிறேன். இதேமாரி நிறையா பொண்ணுங்களை அந்த ஆள் மதி செஞ்சுருக்காரு. மதின்றவங்க பிரித்தின்னு அவன் பொண்டாட்டி, இன்னொரு பையன் பிரவீன்ன்ற ஒரு டான்ஸரு, இவங்க எல்லாம் சேர்ந்து அதில் இன்னொரு டான்ஸரு வீர் பிரியாவும் அவங்க எல்லாரும் சேர்ந்து அடிச்சிருக்கிறாங்க. அது என்ன காரணம் என்ன எல்லாம் நமக்கு தெரியாது.
தான் காதலித்து திருமணம் செய்தது மதிக்கு பிடிக்கவில்லை என்றும் அவர் தன்னை தவறாக பயன்படுத்த நினைத்தார் என்றும் குற்றச்சாட்டு சொல்லியுள்ளார்.
ஒரு நாலஞ்சு வாட்டி அவங்களே தான் ஃபோன் போட்டு வா வா, கஷ்டப்படும் போது கூட இருந்தீங்க, இப்போ நல்லா இருக்கோம் வாங்க அப்படின்னு சொன்னதால தான் நான் வந்து அஞ்சாவது வாட்டி ஃபோன் பண்ணோன்னு தான் நான் வரேன்னு சொல்லி கிளம்புனேன். வந்த அன்னைக்கு புது ஸ்ட்ரெயிட்டாக அவங்க வீட்டுக்கே வரல. புதுக்கோட்டை ஃபங்க்ஷன், ஆல்ட்டு ஃபங்க்ஷன், ரெண்டு நாள் ஆல்ட்டு ஃபங்க்ஷன் தங்கி தான் இருந்தோம். ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு நாள் முடிஞ்சிட்டு புதுக்கோட்டையிலேருந்து கரூர் வந்தோடனே நான் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் நான் வந்து தங்கலை, ஆல்ரெடி பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஒன்றாலாம் இருக்க வேணாம், நான் வந்து பசங்க ரூமில் இல்லை வந்து நான் தனியாக ரூம் எடுத்து கூட வந்து தங்கிக்கிறேன், நானும் என் வீட்டுக்காரரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு உடனே மதி என்ன சொன்னார், இல்லை நீ வந்து நம்ம வீட்டிலே தங்கு, முன்ன மாதிரிலாம் எதுவும் பிரச்சனைலாம் வேணாம், முன்ன மாதிரி நம்ம நல்லாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம் கூப்பிட்டாரு. நம்பி போனோம். எங்கள் ரெண்டு பேரும் மேலே வீண் பழி போட்டார். என்னையும் அவனையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாரு. நான் வந்து முசிறிக்கு போகலன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட. எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகணுன்னு சொன்னதுதான் மொதல் காரணம். அங்கே போனால் அவரோட சுயரூபம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ட்டு என்னை ஃபுல்லாக மூணு நாள் ஃபுல்லாக அடி அடி அடின்னு அடிக்கிறாரு, அடித்தார். நாங்கள் வந்து காலையிலே போலீஸ் ஸ்டேஷன் வந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
இருக்குது இருக்குதா?
சீனி அப்படின்ற ஒரு ஒரு ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு பேனர்காரர். அவர் வந்து எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடித்து ஸ்ட்ரைட்டாக இங்கே வாம்மா, நீ இங்கே வரலன்னா உன் பொண்ணு ஃபீல்டில் இருக்கக்கூடாது, உன் பொண்ணோட பேரை அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை சொல்லி அவர் மிரட்டியிருக்காரு. மிரட்டினோடனே எங்கள் அம்மா அதுக்கெல்லாம் பயப்படலை, போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் கூப்பிட்டு வந்த வக்கீலும் போலீஸும் வந்தாங்க. இவனை வெ என்னை உள்ளே வச்சு ஒரு ரூம் கிளாஸ் ரூமில் வச்சு பூட்டிட்டாரு. இவனை வெளியில் வச்சு போலீஸ்காரங்க வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் இவனை வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போயிருப்பாங்க.
மதி தனது சொந்த காரில் திமுக கொடியை கட்டிக்கொண்டு தான் திமுகவில் முக்கிய பொறுப்பில் உள்ளதாகவும் தனக்கு திமுகவின் பெரிய தலைவர்களுடன் நெருங்கிய நட்பு உள்ளதாகவும் கூறிக்கொண்டு கட்ட பஞ்சாயத்து, ஆட்கடத்தல், தனது கட்சிக்காரர்களுக்கு நடன பெண்களை பாலியல் தேவைக்கு அனுப்பி வைப்பது போன்ற விஷயங்களை செய்து வருவதாக திடுக்கிடும் தகவல்களை பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் கூறியுள்ளனர்.
என்னை எனக்கு தெரியாமல் என் ஒய்ஃபை நிறைய டைம் எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க காரில். ஆனால் எங்கே கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் அந்த பிள்ளை வந்து என்கிட்ட அழுவுது, இந்த மாதிரி சொல்கிறாங்களா, இந்த மாதிரி செய்ய சொல்கிறாங்களா, அட்ஜஸ்ட்மெண்ட்டு போக சொல்கிறாங்களா, இந்த மாதிரி கட்சிக்காரங்கிட்ட போக சொல்கிறாங்களா, இதெல்லாம் நான் அதனால தான் உன்னை நான் படித்து சொன்னேன், ஏற்கனவே அதனால தான் கூட்டிகிட்டு போனேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். நானும் போய் கேட்க போய் என்னையும் அடித்தாங்க. அப்புறம் அது இல்லாமல் ஏற்கனவே பிடிச்சி அடித்தாங்க, மறுபடியும் வந்து இங்கே அடித்தாங்க. சரி நான் கேட்க கேட்க அப்புறம் அந்த பிள்ளை எனக்கு தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எங்கே தான் கூட்டிகிட்டு போனாங்கன்னு தெரியல. ரெண்டு நாளாக நான் கேட்டேன், இந்த இந்த மாதிரி ஸ்டேஷனில் இருக்காங்க ஸ்டேஷனில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கண்ணுலேயே காட்டல, என் கண்ணுலேயே ரெண்டு நாளாகவே. என்னையும் தூக்கிட்டு போய் பைக்கில் ஆ அந்த மாதிரி அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனையை எங்களை மாதிரி உருவாக்கணும்னு தெரிஞ்சு அப்புறம் நாங்கள் ரிட்டர்ன் இங்கே வந்து இந்த மாதிரி இருந்தோம். அப்புறம் மறுபடியும் என்ன தெரியாமல் ரெண்டு நாள் என்ன வெளியே வச்சுருந்தாங்க. என்ன இங்கே இங்கே ஒரு இங்கே ஒரு ரெண்டு நாள் அங்கே அப்படி இப்படின்னு வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், இருந்து இருந்து பார்த்துட்டு கிளாஸ் ரூம் போய் கிளம்பி போயிட்டேன். அப்புறம் அங்கே போய் பார்த்தா அந்த பிள்ளைய அடித்து இந்த மாதிரி பண்ணி துன்புறுத்தி இருந்தாங்க. எதுக்கு அடிக்க போகிறேன்னு கேட்டதுக்கு உனக்கு இதெல்லாம் தேவையில்ல வேலைன்னு இந்த ரூமில் போட்டு ஆப்போசிட்டில் ரூமில் போட்டு அடித்து பாட்டெலாம் ஃபுல்லாக சவுண்டு வச்சு கொடுமை விள அந்த பட்டா கத்தியே வச்சு அதே கத்தியே அந்த பிள்ளையும் அடித்தாங்க, கொடுமைப்படுத்துனாங்க. அந்த மாதிரி அப்புறம் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு போ இப்படி இப்படின்னு நிறைய பேசினாங்க. அதான் அந்த கேமரா வீடியோ, அந்த உள்ள கேமரா இருக்குது, ஒரு பன்னெண்டு கேமரா இருக்கும். வேணுமா அது ஃபுட்டேஜ் கூட செக் பண்ணுங்கள். இந்த மூணு நாள் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இந்த மூணு நாள் ஃபுட்டேஜ் செக் பண்ணால் என்ன உண்மைன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
இப்போ அந்த பொண்ணு என்ன எடுத்ததா சொல்கிறாங்க?
எதுவுமே எடுக்கல, நகை எடுத்தது தான் சொல்கிறாங்க. ஆனால் அது இப்படிப்பட்ட கிடையவே கிடையாது, சரிங்களா? அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நானும் அதுதான் கேட்டேன், மூணு நாளாக வச்சிருக்கீங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? கம்ப்ளைண்ட் நானும் அதான் சொல்கிறேன், கம்ப்ளைண்ட் போய் கொடுங்க முதல்ல, இல்லை அவங்க வீட்டிலேருந்து வர சொல்லுங்கள். ஃபோன் இந்த ஃபோனு எல்லா ஃபோனுமே என்கிட்ட பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. ஃபோனு எதுவுமே இல்லை எங்கள் கான்டாக்ட். என்னையும் பயல்கிட்ட யார்ட்டுமே ஃபோன் கொடுக்கக்கூடாதுன்னு என்கிட்டயும் சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணை எங்கே வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சாதான் நான் போக முடியும். கேட்டால் இங்கே வச்சிருக்காங்க இங்கே வச்சு என்னை போக விட மாட்டாங்க. நான் எங்கே போனாலும் அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டு தான் இருக்குது. ஏன்னா கையில் காசு இல்லை, காசு இருந்து எல்லாமே அவங்க தான் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஒரு ரூபா கூட தரவே இல்லை அமௌண்ட்டு. இந்த மாதிரி அடித்து அந்த பிள்ளை மண்டையில் அந்த பட்டாக்கத்தி மாதிரி இருக்கும், அதில் அடித்து ரொம்ப அடி மண்டையெல்லாம் அடிச்சிருக்காங்க, இடுப்பில் வயிற்றுலலாம் குத்திருக்காங்க, வயிற்றுல உதச்சிருக்காங்க.
மேலும் இச்சம்பவம் குறித்து டான்ஸ் மாஸ்டர் மதி, பிரவீன், பிரீத்தி ஆகியோர் மீது பசுபதிபாளையம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அந்த பொண்ணு வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து ஒரு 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 நான்கு ஆண்டு காலமாக அந்த பொண்ணு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பொண்ணு. அந்த பொண்ணு வந்து இங்கே கரூரில் வந்து டான்ஸ் கிளாஸ் மதி மதிங்கிற ஒரு இங்கே கூட்டி டான்ஸ் கிளாஸ் தொழில்பேட்டையில் நடத்திட்டு இருக்காங்க. அந்த டான்ஸ் கிளாஸில் வந்து கூட்டி போய் அந்த பொண்ணை வந்து அடித்து உதச்சி துன்புறுத்தி இந்த மாதிரி வேலையில் நடந்துட்டு இருக்காங்க. நடத்தி மூணு நாள் அந்த பொண்ணை அடித்து அடைச்சி வச்சு சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் அவங்க அம்மாவுக்கு வேற ஒருத்தர் மூலமாக தகவல் கொடுத்து அவங்க அம்மா அங்கேருந்து வந்து மீட்டு அந்த பசியோட ஸ்டேஷனில் இன் இன்ஃபார்ம் பண்ணி அந்த நபரை மீட்டு கொண்டு வந்து அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்த்துருக்காங்க. இது வந்து கரூர் மாவட்டத்தில் ரொம்ப கொடூரமாக அந்த இதில் நடந்துட்டு இருக்குது. இந்த டான்ஸ் கிளாஸுங்கிறது வந்து ரொம்ப மோசமான நிலையில் வந்து அங்கங்கே ஒவ்வொரு வீடு பிடிச்சி அவர் டிஎம்கேல கட்சியில் இருக்கிறதாக நாங்கள் எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அந்த டிஎம் கட்சி கட்சி இப்போ இதை வச்சு பயன்படுத்திக்கிட்டு அனைத்து பெண்களையும் இழிவாகவும் தவறான முறையிலும் ஈடுபடுத்தி கொண்டு இருக்கிறனால எங்களுக்கு தகவல் வருது. அவங்க அம்மா மு முழு சம்மதத்தோடையும் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான வேலைகள் இன்ன வரைக்கும் நடக்கலை. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஆஜரானவர் படி இப்போ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. கூடிய விரைவில் அவரை கைது பண்ணி சரியான நடவடிக்கை எடுத்து கொண்டு வரணும். இது தாழ்மையான வேண்டுகோள்.
யாரை கைது பண்ணணும்?
மதி மதி என்பவர் டான்ஸ் கிளாஸ் அவர் தான் வந்து கிளாஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காரு. அவர் தான் அந்த ஃபுல் இன்சார்ஜ். அவர் மேலே பல வழக்குகள் இருக்குன்னு எங்களோட தகவல்.
திமுக பிரமுகர் என்று கூறிக்கொண்டு ஒருவர் பெண்களை கட்டாயப்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபட வைத்து சித்திரவதை செய்த சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.